ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் உங்களிடம் உரையாடுவதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒரு சின்ன செய்தி சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். அதாவது ஒரு பாடலோடு ஆரம்பிக்கலாம். எனக்கு பாட தெரியாது, இருந்தாலும் ஒரு வரியை சொல்கிறேன். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் துணை இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா? எனக்கு அதெல்லாம் ரொம்ப பாடலாம் பாட தெரியாது. அந்த பாடலை பார்த்தோன்னா அந்த ஃபர்ஸ்ட் லைன் தான் நம்ம யோசிக்கணும். நம்ம நினச்செல்லாம் நடந்துட்டுன்னு வச்சுங்களேன், தெய்வம் எதுக்கு இல்லையா, குரு எதற்கு, எதுவுமே தேவையில்லை. அப்போது நம்ம நினச்சதெல்லாம் நடக்காதுங்கிறது நமக்கு தெரிந்தாலும் கூட அந்த நினைத்ததை கூட சாத்தியப்படுத்தக்கூடிய தன்மை வந்து குரு ராகவேந்திரருக்கு உண்டு. அதாவது நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்கன்னா அது நடக்கும். அது எப்போ நடக்கும் அந்த செய்தியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சந்தோஷமான செய்தி எப்படின்னா, கடந்த வருடம் வந்து என்னுடைய புதல்வனுடைய திருமணம் நடந்தது. நான் நிறைய ராகவேந்திர பக்தர்களுக்கு முடிந்த அளவுக்கு அட்ரஸ் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நான் வந்து இன்விடேஷன் அனுப்பியிருந்தேன். தெரியாதவங்களுக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தேன். நிறைய பேர் அங்கே வாழ்த்து சொன்னாங்க. நேரில் வந்து நிறைய பேர் வந்தாங்க. திரு அம்மன் சத்யநாதன் அவர்கள்லாம் வந்து வாழ்த்துறை இங்கே வந்து வழங்கினாங்க. திரு கோவூர் சிவசங்கரன் குடும்பத்தினர் வந்தாங்க. காரை மந்திராலய ஸ்தாபகர், வடிவீஸ்வரம் ஸ்தாபகர், ஏன் எங்களுடைய குமரி மந்திராலய ஸ்தாபகர் குடும்பமே அங்கே வந்து உட்கார்ந்துருந்தாங்க. குமரி மந்திராலயத்தினுடைய அனைத்து பக்தர்கள் வெளியே இருந்த நிறைய. அது மட்டும் இல்லை, பலிமாறு மடம் அதோட மேனேஜர், பெங்களூர் கிளை மேனேஜர் அவரும் வந்திருந்தார். எல்லாருமே நிறைய பேர், நம்ம வந்து பேர் சொல்ல முடியல அவ்வளோ பேருடைய பேர், நிறைய பேர் வந்து வாழ்த்தியது வந்து ராகவேந்திர சுவாமியுடைய பாதத்தை பிடித்ததினால் எனக்கு இவ்வளோ உறவுகள் கிடைத்து அனைவரும் வந்து வாழ்த்தினார்கள். வராத முடியாதவர்கள்லாம் எனக்கு வந்து வாழ்த்து அனுப்பினார்கள். மலேசியாவில இருந்தும் சரி, சிங்கப்பூர்லேருந்து சரி, எல்லாருமே அவங்க வாழ்த்து செய்தியை பகிர்ந்திருந்தாங்க. உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த நேரத்தில், அதாவது 5ஆம் தேதி வந்து திருமணம் நடந்தது, டிசம்பர் 5. அந்த நேரத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு யோசனை இருந்தது மனசில், நினைத்ததெல்லாம் நடக்குமா அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சோம் இல்லையா? அந்த நேரத்தில் வந்து நான் யோசிச்சுட்டே இருந்தேன், 2024 முடியுது, 2025 வருது, ஒரு கலண்டர் கிடச்சா நல்லா இருக்குமா, ராகவேந்திர கலண்டர் அப்படின்னு நான் நினச்சேன். அவ்வளோதான், வேற எதுவுமே நினைக்கல. நினச்சேன் அது எங்கேருந்து வரும், எப்படி வரும், எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் உண்மையிலே திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது, எனக்கு ஒரு அட்ரஸ் தாங்கோ அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அட்ரஸ்ன்னு சொன்ன உடனே நான் கொடுத்துட்டேன். ஏதாவது ஒரு கல்யாணம்னால அந்த ஏதோ பிரசாதம் ஏதாவது அனுப்புவாங்க போல் இருக்கு ராகவேந்திர கோயிலேருந்து, ஒரு ராகவேந்திர கோயிலேருந்து தான் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி அட்ரஸை கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தானா ஒரு 2-3 நாளில் ஒரு பார்சல் வருது. அந்த பார்சலில் பார்த்தோன்னா சாட்சாத்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியோட இந்த 2025 கலண்டர். நினச்சி பாருங்க, நான் தான் முதல்ல என்ன சொன்னேன், நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் துணை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் தெய்வம் துணை இல்லாமல் நினச்சே நடக்குமா? நடக்காது இல்லையா? ஆனால் எப்படிலாம் சாத்தியமாகுது அதைத்தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது இது வந்து அனுப்புனவர் வந்து அவருக்கு முதல்ல நன்றி சொல்லணும். கடலூரில் வந்து ரகோத்தமர் அவர் தான் அனுப்பியிருக்கிறாங்க. கடலூரில் வந்து ராகவேந்திர கோயில் பூஜைலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் தான் இதெல்லாம் வந்து அனுப்பியிருந்தார். உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராகவேந்திர வீடு தேடி வந்தார். அது ஒன்று. ரெண்டாவது வந்து அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு இடத்துலேருந்து ஒரு எனக்கு கலண்டர் வந்து என்னுடைய உறவினர் வீட்டில் இருந்தது. அவங்க எனக்கு கொடுத்து விட்டாங்க.
அதில் பார்த்தோன்னா சாட்சாத்து நமது குமரி மந்த்ராலயம் நினச்சி பாருங்க, ராகவேந்திர சுவாமியோட பிருந்தாவனத்தோட அந்த கலண்டர் வந்துருந்தது. 1க்கு 2 துவைதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இருக்குது. இந்த படத்தை பார்த்தோன்னா எனக்கு இன்னொரு கூடுதல் சந்தோஷம் என்னென்னா, இந்த அலங்காரத்தை பார்த்தோன்னா எல்லாருக்கும் தெரியும், நான் குமரி மந்திராலயத்தில் பல அலங்காரம் பண்ணியிருக்கேன் ராகவேந்திர சுவாமிக்கு விதவிதமாட்டு. அதில் இது வந்து ஒரு ஆராதனையில் உத்தர ஆராதனை, மூன்றாவது நாள் ஆராதனைக்கு நான் இதை செய்தேன். இந்த வெளியே பார்த்து அந்த ரவுண்டாக இருக்கும் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டீலில் செய்து அதில் அலங்காரம் பண்ணி அந்த ஒரு யோசனை தான் ராகவேந்திரர் கொடுத்தது. அப்படி ஒரு அற்புதமான அலங்காரம். அது இந்த கலண்டரில் முதல் கலண்டர், அதாவது குமரி மந்திராலயத்துலேருந்து முதல்ல ஒருக்கா கலண்டர் போட்டிருக்காங்க. 2025 அந்த அலங்காரம் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா உள்ளே வந்து நம்ம பிளாஸ்டிக்கு அதெல்லாம் வைக்கக்கூடாது இல்லையா, மடியாச்சாரமாக இருப்போம். நமக்கு சொல்லிக் கொடுத்த அத்தனையும் நம்ம குமரி மந்திராலயத்தில் பயன்படுத்தணும். அதே மாதிரி இந்த அலங்காரத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம், ரெட்டிப்பு மகிழ்ச்சின்னு சொல்லலாம். ரெண்டு கலண்டர் வந்து ரெண்டு ராகவேந்திர கலண்டர், ரெட்டிப்பு மகிழ்ச்சி. இப்போ என்ன சொல்கிறேன்னா, நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் அப்படின்னு சொல்லுவோம்ல, கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நினைச்சாலும் நடக்கும். அதுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும்னா தேவை என்ன தெரியுமா? இந்த மாதிரி அலங்காரம் பண்ணணுமா, இல்லை நான் அபிஷேகம் பண்ணணுமா, இல்லை நான் ஆராத்தி எடுக்கணுமா, இல்லை நான் சுற்றி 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 கும்பிடணுமா, இதெல்லாம் இருக்கட்டும். இது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு அலங்காரத்தை பார்க்கும்போது சந்தோஷம். இப்போ பார்த்தோன்னா நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். நாம் சந்தோஷப்படுவோம். இந்த அலங்காரம், ஆராத்தி, அபிஷேகம் இதெல்லாம் பார்த்தா நம் மனதுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்மளுடைய வேறு விஷயங்கள் ஏதாவது அதில் உருவாகுமா, அது வந்து நம்மளுடைய நினைத்ததெல்லாம் நடத்துமா அப்படின்னு நீங்கள் வந்து கேள்வியாக கேட்கணும். அப்படி கேட்கும் பொழுது நம்மளுக்கு ஒன்று பிறக்கிறது என்ன தெரியுமா? எண்ணம். எண்ணம் தான் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்க வைக்கும். எண்ணம்னா என்னது? எண்ணம்னா நீங்கள் நினைக்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்துவார். இப்போ வந்து சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதை தான் நமக்கு திருப்பி வரும். நீங்கள் நல்லது நினச்சாலும் சரி, கெட்டது நினச்சாலும் சரி, திருப்பி நமக்கு தான் அது வரும். ஒரு உதாரணமாக சொன்னோன்னா, நம்ம சாப்பிட்ற பலகாரம் இருக்குது, ஒரு இட்லி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சொல்லுவாங்க, முருகன் கடை இட்லி கடைக்கு போனேன் என்ன டேஸ்ட்டுப்பா, சரவணபவன் இட்லி கடைக்கு போனேன் என்ன டேஸ்ட்டுப்பா அப்படிம்பாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அந்த இட்லி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து, இட்லி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து. நல்லா யோசிச்சு பாருங்க. இதுதான் நம்ம வந்து இது வந்து பக்தி பூர்வமாக நம்ம பார்க்குறோம். இட்லி டேஸ்ட்டாக இருக்குது, இட்லி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறது பக்தி பூர்வமாக பார்க்குறோம். இன்னும் ஆழ்ந்து பார்க்கும்போது இட்லிக்கு டேஸ்ட் யாருங்க? இட்லி மாவு அவிச்சு வச்சுருவாங்க, அதை வெறும் இட்லி சவிச்சு பாருங்க இல்லையா, என்ன டேஸ்ட் இருக்க போகுது? ஒன்று இருக்காது. அப்போ இட்லியினுடைய சுவை எங்கே இருக்குது? சட்னியில் இருக்குது, இல்லைன்னா சாம்பாரில் இருக்குது. சட்னியை பார்த்தோன்னா நிறைய சட்னி இருக்குது இல்லையா? அந்த சட்னிகள் ஒவ்வொரு சட்னி அதில் சேரும் பொழுது அதனுடைய சுவை கூடும். சில சட்னி கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அப்போ இட்லி வந்து கசப்பாக இருக்கும், இட்லி நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னால் அது இட்லி தான் கெட்ட பேர். இட்லி நல்லா இருந்தால் அது இட்லிக்கு தான் நல்ல பேர். அப்போ இதை வந்து தீர்மானிக்கிறது எதுன்னா சட்னி. அவர் கசப்பாக தந்தால் இது கசக்கும், இனிப்பாக தந்தால் இனிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மனம் இருக்கு இல்லையா, மனம், உடல், சரீரம், அந்த ஆத்மா, இதெல்லாம் வந்து இட்லி மாதிரி அப்படியே தான் இருக்குது. நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கு இல்லையா, இதுதான் சட்னி சாம்பார் மாதிரி. நல்ல நல்ல எண்ணங்கள் படும் பொழுது இந்த சரீரம் அவ்வளோ தூய்மைப்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த எண்ணங்கள் எல்லாம் தூய்மைப்படுத்தப்படுகிறது. கெட்ட எண்ணங்கள்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் அழிக்கும். அதான் சொல்லுவாங்க, சிவன் சொல்றதை அழிக்கிறாங்க இல்லையா, அதை தான் உடலுக்குள்ள நடக்குது. அது நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு இதில் கிடைச்சது. கற்றும் கொடுத்தாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடந்தது. ஆனால் கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து அதை சொல்லக்கூடாது. நாம் அனுபவிக்கணும். அனுபவிச்சு அதில் ஒரு மெய்ப்பொருள் கண்டுட்டோமா அதை சொல்கிறதுல தவறு இல்லை. அதைத்தான் நான் இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி வந்து தூய்மைப்படுத்தணும். நம்ம இட்லி சட்னி இருக்குல்ல, இதே மாதிரி நல்ல நல்ல எண்ணங்களை வந்து நம்ம மனசில் விதைக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து நம்மளை ரொம்ப பாராட்டினா வச்சுக்கோங்களேன், சந்தோஷம், அதோட விட்டுணும், அதை ரொம்ப மேலே ஏற்றக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தர் ரொம்ப நம்மளை திட்டிகிட்டு இருக்கிறான்னா அப்படியே சிரிச்சிட்டு இருக்கணும். நம்மளுக்கு எதிர்த்து பேச முடியலையா, கடந்து போயிடணும், வெறுக்கக்கூடாது யாரையும். நான் வந்து சில நேரத்தில் அப்படி தான் இருப்பேன். நமக்கு வந்து ஒத்து வரக்கூடிய மக்கள்கிட்ட சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பேன். ஒத்து வரலை, கொஞ்சம் கான்ட்ராடிக்ஷனாக இருக்குது அப்படி சொன்னால் பெட்டர் டு அவாய்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தவிர்த்துடணும். தவிர்த்துக்கிட்டு அமைதியாக போயிடணும். நம்மளால் அவருக்கும் பிரச்சனை வேண்டாம், அவரால் நமக்கும் பிரச்சனை வேண்டாம். ஏதோ பிடிக்கல ஒதுங்கியிருப்போம், கடந்து போயிடுவோம் சொல்லுவாங்கல்ல. ஒதுக்கவும் வேண்டாம், வெறுக்கவும் வேண்டாம், கடந்து போயிடுவோம். அப்படிதான். இப்படி ஒன்று நடக்குதே அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு வேண்டாம். அப்போ அந்த எண்ணம் வந்து மனசில் ஏறாது. மனசில் ஏறாத சமயத்தில் உன்னுடைய சரீரமாக இருக்கட்டும், ஆத்மாவாக இருக்கட்டும், அங்கே கெட்ட எண்ணங்கள் படியாது, தூய்மையாக இருக்கும். தூய்மையாக இருக்கும் பொழுதுதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நாம் என்ன நினைக்கிறோமோ அது அப்படி சில நேரங்கள் நடக்காதான் சொல்லுவாங்க தெரியுமா. அப்பா என்ன தெரியலப்பா சொன்ன மாதிரி வந்துட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் நீ ஏதோ ஒரு பயிற்சி எடுத்திருப்பாய், அல்லது பக்தி மார்க்கத்தில் கூட அந்த அளவுக்கு ஒன்றி செய்திருப்பாய். அது வந்து உன்னுடைய தூய்மையாக உன் உடலை மாற்றிருக்கும், உன் எண்ணத்தை மாற்றிருக்கும். அப்பொழுது நீ சொல்லக்கூடிய வாக்கு ஒரு தெய்வ வாக்காக இருக்கும். இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்குது. அதற்கு வந்து ஒரு மிகப்பெரிய பயிற்சி வேணும். பக்தி மார்க்கத்தை நாம் என்னதான் செய்தால் கூட நம்ம திருப்பி திருப்பி அதில் உழண்டு இருக்கும் பொழுது எல்லாம் போயிடும். ஆனால் இதை வந்து எங்கே உணர்த்துறாருன்னா ராகவேந்திர சுவாமி எனக்கு தியானத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன 12 வருஷத்துக்கு அப்புறம் இந்த பாதையில தள்ளுறாரு. இதில் நான் ஒரே ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்ன தெரியுமா, என்னுடைய ஃபேமிலி டாக்டர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, மணிகண்டன் நீ வந்து நல்லா அழகாக செய்துட்டு இருக்க, ராகவேந்திரரை கெட்டியாக பிடிச்சிட்டு அவர் உனக்குள்ளேயே உட்கார்றாரு, நீ அவரை பிடிச்சிட்டு அடுத்த கட்டத்துக்கு வா அப்படின்னாரு. அடுத்த கட்டம் என்னன்னாரு, வா கம் ஃபார் மெடிடேஷன் அப்படின்னாரு, தியானத்தில் போ அப்படின்னாரு. நான் ராகவேந்திரரும் விட்டுட்டு வர மாட்டோம்பா, அவர் அங்கே சிலா பிருந்தாவனம் ஆஞ்சநேயர் எவ்வளோ அழகாக இருக்குது அழகாக இருக்குது. டேய் நீ வந்து அவரை விட்டுட்டு வரல சொல்றடா, அவர் தான் உன்னை கையை பிடிச்சி கூட்டு வர போறாரு, நீ தியான நிலைக்கு அடுத்த கட்டத்துக்கு முயற்சி பண்ணு அப்படின்னாரு. போங்க சார் டாக்டர், நீங்கள் சும்மா எதையாவது அங்கே வந்து நான் என்ன செய்வேன், இங்கே ஏதாவது ராகவேந்திரன் நான் கொஞ்சுவேன் மகிழ்வேன் அப்படின்னாரு. அப்போ நான் அந்த சிற்றின்பத்தில் தான் இருக்கிறேன், அதை பேரின்பமாக மாற்றக்கூடிய அற்புதமான சக்தி அடுத்த கட்டத்தில் இருக்கிறேன்னு அப்போ நான் உணரல. கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு அதை உணர வச்சார். உணர வச்ச உடனே இந்த பாதையில் வந்தேன். ராகவேந்திரரை நினச்சி ராகவேந்திரர் அருளால் அந்த தியானத்தை ஆரம்பித்தேன். அப்படி இந்த எண்ணங்கள் வந்து உண்மையிலேயே அது வந்து உடம்புக்குள்ளே நடக்கக்கூடிய மாற்றங்கள் அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். இது சொன்னால் புரியாது, அதனால் நீங்கள் செய்து பாருங்கள். இதை செய்யக்கூடிய ஒரு உகந்த நேரம் என்னென்னா காலையில் ஒரு 4 மணி, 4 மணிக்கு உட்காருங்க, 5 மணி வரை 1 மணி நேரம் செய்யுங்க. அதனுடைய தாக்கம் என்னங்கிறத நீங்கள் வந்து பின்னாடி உணர்வீங்க. என்கிட்ட ஒருத்தர் சொன்னார் இதே மாதிரி, நீ வந்து ஒரு 25-30 நாள் செய், உனக்குள்ள ஒரு மாற்றம் தரும் அப்படின்னாரு. நான் உண்மையிலே உட்கார்ந்தேன். சரி என்னதான் சொல்கிறேன், முதல்ல உட்காரும் பொழுது அந்த யோசனையெல்லாம் உட்காரல, இப்படிலாம் மாற்றம் வருமானம் என்ன செய்யணும், எனக்கு கண்ணை ஒன்றா பறக்கும் இல்லையா, மைண்டு வந்து லைட் வேஸோட பயங்கர ஸ்பீடாக பறக்கும், போகிறதெல்லாம் போகட்டு அது போகல போட்டுனார். ஆனால் அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா அதில் உணர வர ஆரம்பிச்சு அதில் சந்தேகம் வரப்படும் பொழுது எனக்கே தெரியாமல் சில குரு வந்து, குருனா இப்போ வாழுகின்ற குருக்கள் நிறைய பேர் பிரசங்கம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, சித்தர் நிலையில் இருக்கவங்கள, அவங்களா வந்து எனக்கு வந்து சில விஷயங்கள்லாம் என்னுடைய நண்பர்கள் மூலமாக வந்து சொன்னாங்க. அப்போ தான் அதுக்கு விடை கிடைக்குது. இப்படி நிறைய ட்ராவல் இந்த ஒரு வருஷம் எனக்கு நடந்திருக்குது. உண்மையிலே அது வந்து ரொம்ப விசேஷம். ஓஷோ கூட சொல்லுவார், ஒன்றை நீ செய்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மண்டலம் செய்து பாரு அப்படிம்பார். 48 நாள் செய், அதில் வந்து கரெக்டாக வந்துட்டா அதை கண்டினியூ பண்ணு, வரலையே அதை ஒதுக்கிடு, அதுக்கு பின்னாடி போகாது அப்படிம்பாரு. அதே மாதிரி இதில் வரும் பொழுது இதனுடைய தாக்கத்தை நான் உணர்ந்தேன். அது உணரும் பொழுது உண்மையிலே உடல் முழுக்க சரீரமாக இருக்கட்டும் ஆன்மாவாக இருக்கட்டும் சுத்தமாகும். அந்த சுத்தமாக இருக்கும் பொழுது அதை திருப்பி திருப்பி செய்யும் பொழுது அது ரொம்ப க்ளீன் ஆகும். இதுதான் உண்மை. அதனால தான் இந்த தியான நிலையில் இருக்கக்கூடிய எல்லா ஆன்மாக்களும் அது எது சொன்னாலும் அப்படி நடக்கிறதுங்கிறது அதுதான். அதனால தான் சொன்னேன், நினைத்ததெல்லாம் நடக்கணும்னா இந்த மாதிரி ஒரு கடுமையான பயிற்சி தேவை. நம்மளாம் இப்போ தான் அதில் வந்து எல்கேஜி மாதிரி எட்டி பார்த்துருக்குறோம். ராகவேந்திரன் இந்த 12 வருஷம் தந்த ஒரு அனுபவம், பூஜா மார்க் அனுபவம் தான் எனக்கு வந்து அப்படியே இந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. உண்மையிலே ராகவேந்திர சுவாமி தான் கரத்தை பிடிச்சி கூட்டு போறாரு. நம்ம ராகவேந்திர சுவாமி எல்லாம் முழுக்க முழுக்க நமக்கு பக்தி மார்க்கத்தில் சொல்லி கொடுத்து அதற்கப்புறம் அவர் தியான மார்க்கத்திலே அங்கே உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா. இன்னைக்கு தியானத்தில் இருக்கிறார். ஆனால் நமக்கு வந்து பக்தி தான் கண்ணுக்கு தெரியுது. ஸோ அந்த படிப்பை முடிச்சுட்டு வா, உன் கையை பிடிச்சி நானே கூட்டு போவேன், போகிற இடத்துல வந்து விடுவேன் அப்படிங்கிறது தான் ராகவேந்திரன் நம்புறவங்களுக்கு ராகவேந்திரன் தரக்கூடிய மிகப்பெரிய பரிசு. இது வந்து வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த 2025 நான் பிரார்த்தனையாக வைக்கிறேன். கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள், எல்லா பலன்களும் கைமேல் கூடி வரும் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றியுடன் மணிகண்டன். நன்றி, வணக்கம்.